Hi guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன கேம் ப்ளே பார்க்க போறோம்னா, ஐஸில் வந்து நம்ம பார்ட் 7 தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் எடுத்தே வச்சுட்டேன். இன்னைக்கு தான் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். வீடியோக்கு யாரும் இன்னும் சப்போர்ட் பண்ணல, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம இந்த திரும்பி நம்ம ஸ்கூல்லையே இருக்கேன் கைஸ். ஆனால் இப்போ ஒன்றுக்கு ரெண்டு பேயா இருக்கு. இந்த பேய்கிட்ட இருந்து இப்போ நம்ம தப்பிச்சு போகிறதா கைஸ் இந்த கதை. இங்கே பாருங்க, ஏதாச்சும் மூட்டை கிடைக்கும்னு பார்த்தா இப்போதான் ஒரு மூட்டை கிடைக்கிறேன். அத்தனை ட்ரபோலையும் திறந்து. சரி, இந்த ரூமுக்கு மட்டும் நான் எத்தனை தடவை வந்திருப்பேன்னு எனக்கே தெரியாது கைஸ். தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, எந்தெந்த ரூமுக்கு எத்தனை தடவை நான் போயிருக்கேன்னு. ஒரு ரூம்ல பார்த்துட்டா இல்லை கைஸ். இந்த ரூமுக்கு போய் பார்த்தா இப்போ பாருங்க கைஸ், கபோர்டு கபோர்டா இருக்கு. ஓப்பன் பண்ண இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லைன்னு பார்த்தா ஒரு மூட்டை கொடுத்துருக்காங்க. சரி, இந்த கபோர்ட்லயாச்சும் ஏதாச்சும் இருக்குன்னு பார்த்தா ஒரு மூட்டை. சூப்பர் கைஸ், 3 மூட்டை கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, கண்ணு இருக்கு. சரி, கூட இப்போ எதுக்கு ட்ராயரை ஓப்பன் பண்ணி ஏதாச்சும் கிடைக்கும்னு பார்த்தா ட்ராயர்ல ஒண்ணுமே இல்லை. சரி, கண்ணு இருக்கு, வந்த வரைக்கும் கண்ணு லாவணும் கண்ணை அடிச்சுட்டு வெளியே போய் வேற ரூம்ல நம்மளுக்கு ஏதாச்சும் இருக்கும்னு பார்த்தா இப்போ பாருங்க, கண்ணு இருக்கு வெளியே. அதனால இந்த கண்ணை இப்போதைக்கு எடுத்து வச்சுட்டு இப்போதைக்கு இந்த ரூம்குள்ள போய் பார்ப்போம். ஆனா இந்த ரூம்குள்ள நான் ஆல்ரெடி நான் வந்தா மட்டுமே இருக்கு. ஆனா கைஸ், நான் வந்திருக்கேன்னு எனக்கே கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஆனா வரலன்னு நான் நினைக்கிறேன். சரி, பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்குள்ள போய் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா இங்க பாருங்க, கதவை திறந்து பேய் வந்துகிட்டு இருக்கு கைஸ். நம்மளுக்குன்னு எங்கெங்கடா பேய் அளவெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஐயா. இங்க பாருங்க கைஸ், அந்த எஃபர்ட் பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. சரி, கொஞ்சம் தள்ளி தூரமா போய் பார்ப்பேன், ஏதாச்சும் மூட்டை கீட்டை இருக்கான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. கீழே ஒரு மூட்டை ஏதாச்சும் கொடுத்தா வச்சாலும் நல்லா இருக்கும். ஆனா மூட்டையை கூட அவனுக்கு கொடுக்கல. சரி, இப்போதைக்கு அது இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, வெளியே போய் நம்ம ஏதாச்சும் ஒரு டாலை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் கைஸ். ஆனால் அது வரதான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு இப்போ பாருங்க, கபோர்டை ஓப்பன் பண்ணி நம்ம போய் எடுக்கலாம் கைஸ். இதில் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா கைஸ், சூப்பர் கைஸ், ஒரு மூட்டை இருக்கு, சூப்பர். சரி, இப்போதைக்கு கதவு பக்கத்துலேயே இருப்பான், வந்துச்சுன்னா உள்ள எஸ் ஆகுன்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பாருங்க, கதவு மூடியா இருக்கட்டும். சரி, திரும்பி ஓப்பன் பண்ணிட்டு பக்கத்துல இருந்தா 3 ட்ராயர் இருக்கு. அந்த கபோர்டை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். சரி, கபோர்டு ஓப்பன் பண்ணா ரன்னுன்னு காட்டுரு. என்னடா ரன்னுன்னு கொஞ்ச நேரம் வெளியே நின்று அந்த வெளியே பாஸ்ல பாக்குறேன். இங்க பாருங்க, இளமே வரான் மொட்டை தலையாண்டே போய் தொலைங்கடா. என்ன கபோர்டை கூட தொட வர மாட்டேங்கிறீங்க எதையாச்சும். இங்க பாருங்க, கதை அதுக்குள்ள திறந்து முடிச்சிருச்சு. 4 மூட்டை எடுத்திருக்கு 20 மூட்டைக்கு. இங்க அதுக்குள்ள இந்த எஃபர்ட்டை போட்டு ஏன்டா பயமுறுத்துறீங்க கைஸ். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா சப்போர்ட் பண்ணல, அது வரைக்கும் ரொம்ப நன்றி கைஸ். இப்போ பாருங்க, அந்த பெல்ல அடிச்சு முடிச்சுட்டாங்க போல இருக்கு, கதவு மூடிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த டாயில ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி பார்த்தா எதுவும் இல்லை. இங்க பாருங்க, திரும்பி ரன்னு. சரி, இந்த தடவை யார் வந்திருக்கா, மொட்டை தலையா யாருன்னு பார்த்தா இங்க பாருங்க, ரன்னுன்னு கேட்டா கிரஸ் வந்துருச்சு கைஸ். தலையில்லாத போய் அட கொய்யால போய் தொலைறி. நானாச்சும் மூட்டை எடுத்துட்டு இந்த ஸ்கூலை விட்டு எஸ் ஆக நம்மள இன்னைக்கு இந்த ஒரு மூட்டை எடுக்க விட மாட்டாளுங்களா ரெண்டு பேரும். சரி, வெளியே போய் கொஞ்சம் என்ன ஏதோ நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கைஸ். இப்போதைக்கு ஆனால் வரலன்னு நினைக்கிறேன். சரி, வெளியே பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூம்குள்ள சீக்கிரம் போவோம் கைஸ். ஏன்னா பின்னாடி தான் வருது மாதிரி இருக்கு. அட பாவிகளை, இப்போதானடா இந்த ரூம்குள்ளேயே நான் வந்தேன், திரும்பியுமா. சரி, கதவை திறந்துட்டு இன்னொரு ரூம் வெயிட்டாப்ல இருக்கேன், அந்த ரூம்குள்ள போய் நம்ம செக் பண்ணிட்டு வரோம் கைஸ். இங்க பாருங்க கைஸ். அடா பாவிங்களே, இப்பதான் இதை நான் வந்த ரூம்டா, மொத வந்த ரூம்டா. டே எத்தனை தடவை இந்த ரூமுக்கு கதவை திறந்து திறந்து அனுப்பிச்சுடுவீங்க? இப்போ கதவு முடிச்சு போல இருக்கு. இப்போ சரி, கதவை திறந்துட்டு பேய் இருக்கா இல்லையான்னு ஒரு தடவை இருந்தாலும் எட்டி பார்ப்பேன் உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு. ஏன்னா திடீர்னு வந்துச்சுன்னா செத்தங்க. சரி, பக்கத்தில் ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்கு போனாலும் ஏற்கனவே வந்த ரூம் தான் கேஸ். சுற்றி சுற்றி ஒரே ரூமுக்குள்ளேயே நம்ம லாக் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரூமை விட்டு எய்த்தாப்புல ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்குள்ள இப்போ நம்ம போவோம் கேஸ். ஏதாச்சும் புது ரூமான்னு பார்த்தா அடங்கொய்யால வந்த ரூமுக்கே எத்தனை தடவை தாண்டா எங்களை அழிய வருவீங்க. சரி, கபோர்டு இருக்கு. கபோர்டுன்னு சொல்ல ட்ராவலர் இருக்கு. சரி, கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் கேஸ். ஒரு மூட்டை கொடுத்துருக்காங்க. இன்னொன்று திறந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை. மூணுத்துலேயும் ஒண்ணுமே இல்லை. அட பாவி, அப்போ என்னத்துக்குடா கொடுத்துருக்கீங்கன்னு பார்த்துட்டு நேராக போவாங்க. கீழே கூட நம்ம கொஞ்சம் பின்னாடி ரொம்ப நேரம் கழிச்சு போவோம். இப்போதைக்கு மொத்த ரூமையும் நம்ம அலசி பார்ப்போம். பாத்ரூம்க்கு வந்துட்டோங்க. கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு மூட்டை தான் கிடைச்சிருக்கு. Super guys. இப்போதைக்கு கிரஸ் வந்துகிட்டு இருக்கு போல இருக்கு. கதவை மூடிட்டேன் கேஸ். பாத்ரூம் கதவை திரும்ப திறந்துட்டேன் கேஸ். இப்போதைக்கு யார் வரான்னு மட்டும் இப்போதைக்கு இந்த உள்ளுக்குள்ளேருந்து வெளியே செக் பண்ணி பார்ப்போம் கேஸ். ஆனால் இப்போதைக்கு யாரும் வரல. சரி, கம்ப்யூட்டர் கிளாஸ் ரூம் உள்ள வந்தாட்டு மூட்டை இருக்கு, மூட்டை எடுத்துக்கலாம் கேஸ். உள்ள ஏதாச்சும் ஒன்று இருக்குமான்னு பார்த்தா இல்லை கேஸ். வேறு 7 மூட்டை தான் இப்போதைக்கு நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, இதை எஃபர்ட்டை பார்க்கவே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, கண்ணு இருக்கு. கண்ணை எடுத்துட்டு போவோம் கேஸ். போகிறத போகிற ஒரு கண்ணை எடுத்து வச்சுட்டு போவோம். அதை எடுக்க முடியாது. இப்போதான் எடுத்துட்டேன் கேஸ். வாங்க கேஸ், திரும்பி இன்னொரு ரூம் இருக்கு. அந்த ரூமுக்கு நம்ம போவோம் கேஸ். சீக்கிரம் சீக்கிரம். இங்கே பாருங்க, வெளியவே நம்மளுக்கு கண்ணு கொடுத்துங்க. கக்கசு திறந்து பார்த்தா ஒரு மூட்டை இருக்கு. 8 மூட்டை எடுத்தாச்சு. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் உள்ள இருந்துட்டு பேய் போனதுக்கப்புறம் நம்ம வெளியே போவோம் கேஸ். சரி, போயிருச்சேன். இப்போதான் கேஸ் இங்கதான் பேயை காட்டுறேன்னு நான் நினைக்கிறேன் கேஸ். இங்க பாருங்க கேஸ், ஏற்கனவே நம்மளுக்கு ஜர்க்காக்கிட்டு இருக்கு எஃபர்ட். அடப்பாவீங்களா, கதவை திறந்து ஏன்டா ஏன் உயிரை வாங்குறீங்க? கதவை மூடி தொலைங்கடா. சரி, இன்னொரு ரூம் இருக்கு எய்த்தாப்புல. அந்த ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுப்போம் கேஸ். இங்க பாருங்க, சொல்லி வாயமுள்ள ஒரு ரூமுக்குள்ள ஒரு மூட்டை இருக்கு. எற மூட்டைன்னு 9 மூட்டை நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம் கேஸ். Super guys. இப்போதைக்கு கதவு பொழந்த மணிக்கும் இருக்கு. இது மூடனால தான் நல்லா இருக்கு. ஆனால் மூட மாட்டேங்குது. சரி, இப்போதைக்கு நம்ம மேலே போவோம் கேஸ். ஸ்பீட் பட்டனை கொடுத்து செம்ம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கேன் கேஸ். ஆனால் பின்னாடி அந்த பேய் வந்துகிட்டு இருக்கு கேஸ். ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம்னு பாருங்க. நல்ல வேலை கேஸ், இப்போதைக்கு பேய் இல்லை போல இருக்கு. ஆனால் வெளியே ஒரு மூட்டை இருக்கு. இப்போதைக்கு இந்த இங்கே பாருங்க, உள்ள வந்த அடுத்த செகண்ட் நம்மளுக்கு ஒரு மூட்டை இருக்கு. சரி, இந்த கபோர்டை ஏதாச்சும் ஓப்பன் பண்ணால் ஒன்றுமே இருக்கான்னு தெரியும். ஆனால் நம்ம எந்தாலும் திறந்து பார்க்குறோம். இப்போ பாருங்க, கண்ணு இருக்கு. கண்ணை எடுத்து வச்சுட்டு இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணுவேன். இங்கே பாருங்க, ஒரு மூட்டை, 2 மூட்டை கிடைச்சிருக்கு கேஸ். 12 மூட்டை எடுத்து வச்சு இங்கே பாருங்க, உள்ளே ஒரு ரூம். அதுக்குள்ள 13 மூட்டை நம்ம எடுத்துட்டோம். வெளியே ஒரு மூட்டை இருக்கு. அந்த மூட்டை நம்ம எடுத்து வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க கேஸ், 14 மூட்டை இருக்கு. சீக்கிரம் உள்ள போய் பார்க்கலாம். ரூமுக்குள்ள உள்ள வந்துட்டேன் கேஸ். யார் இப்போ யார் வரான்னு பார்ப்போம். அந்த மொட்டை தலையா இல்லைன்னா அந்த கிரஸான்னு பார்ப்போம் கேஸ். ஆனால் இந்த எஃபர்ட்டுக்கே கொஞ்சம் நம்மளை அள்ளி விட்டுறானுங்க கேஸ். சரி, இப்போதைக்கு அந்த சத்தம் கேட்கல. சரி, ஏத்தாப்புல பாத்ரூம் இருக்கு கேஸ். அந்த பாத்ரூம்க்கு போற வழியிலேயே ஒரு இங்க பாருங்க, கீழே ஒரு மூட்டை கிடைக்கும். அந்த மூட்டை நல்ல வேலை கேஸ் எடுத்து வச்சுட்டு இங்க பாருங்க கேஸ், வெளியவே ஒரு மூட்டை இருக்கு. இங்க பாருங்க, பக்கத்துல பாத்ரூம் இருக்கு. அந்த பாத்ரூம்குள்ள வந்துட்டேன். சரி, கதவை இங்க பாருங்க, கதவை சாத்தலாம்னா கதவை திறந்து இருக்கு. கதவை மூடிட்டு கடைசியில இங்க பாருங்க கேஸ், நல்ல வேலை நம்ம நேரத்துக்கு கதவு மூடி இருக்கு. யார் வந்திருக்கான்னு பாக்கிறதுக்குள்ள கக்கூசை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு மூட்டை இருக்கு. ஐயே, இருக்க முடியாதுன்னு நல்ல வேலை கேஸ் எடுத்துட்டேன். 16 மூட்டை இருக்கு. இந்த பக்கம் ஏதாச்சும் பார்த்தா ஒண்ணுமே இல்லை கேஸ், மூணுமே வெறும் போயிருக்கு. சரி, எந்த பேய் வந்துகிட்டு இருக்குன்னு இங்க பாருங்க. அந்த பேய் எஃபர்ட்டே போட்டு பயமுறுத்துறாங்க. எந்த பேய் வந்துகிட்டு இருக்குன்னு பார்ப்போம். மொட்டையனா இல்லை யாருன்னு பார்த்தா அதுக்குள்ள நம்ம அந்த பேய் போயிடுச்சு கைஸ். சரி, சீக்கிரம் வந்த வரைக்கும் அவனு இங்கே ஏதாச்சும் ஒரு மூட்டை இருக்கான்னு பார்த்தா இப்போதைக்கு மூட்டை இல்லை, எல்லாம் எடுத்துட்டுன்னு நினைக்கிறேன் கைஸ். அதுக்குள்ள கண்ணை வச்சு நம்ம அந்த பேய்ங்க எங்க இருக்குன்னு பார்த்தா கீழே ஒன்று அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு கைஸ். இன்னொன்று நம்ம ஃபர்ஸ்ட் மாடியிலேயே சுத்திக்கிட்டு இருக்கு கைஸ். சரி, நம்ம அதெல்லாம் என்ன கைஸ், எவன் வந்தாலும் எட்டிச்சு தள்ளிட்டு ஏறி பார்க்காம போக வேண்டியதா கைஸ். ஸ்பீடு பட்டனை கொடுத்துட்டாங்க. உள்ள போய் டக்குன்னு ஏதாச்சும் ஒரு ரூம்குள்ள பூந்துருன்னு போட்டாங்க கைஸ். சூப்பர் கைஸ், பக்கத்துலேயே வந்துட்டேன் கைஸ். அதுக்குள்ள எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு கைஸ். இப்போ ஏதாச்சும் இங்கே பாருங்க கைஸ், நம்ம எத்தனை தடவை வந்திருக்கோங்க பாருங்க ஒரே ரூமுக்கு. சரி, இன்னொரு ரூமுக்கு அப்படியே மாறி மாட்டிக்கிட்டே போவோம் கைஸ். இப்போ பாருங்க கைஸ், இங்கே தான் பேய். ஆனால் இப்போ பேய்ங்களுக்கு வந்து என்னன்னு தெரியல கைஸ், ஒரே ஒரு பேய் மட்டும், அந்த மொட்டை பேய் மட்டும் டெலிபோர்ட் ஆகி பண்ணிக்கிட்டே இருக்காங்க கைஸ் வேற வேற ரூமுக்கு. இப்போ பாருங்க கைஸ், இப்போ இங்கே தான் பேய் போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கிராஸ் பண்ணிட்டு ஒரு பேய் போகிற மட்டுமே எனக்கு ஆனால் வீடியோவில் காட்டுனுச்சு கைஸ். இப்போ பாருங்க கைஸ், இங்கேயே வந்த இடத்துக்கே வந்துகிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம கீழே போகணும் கைஸ். வெறும் 4 மூட்டை எடுத்தாவே போதும். ஆனால் சுற்றி சுற்றி நம்ம வந்த இடத்துக்கே தான் கைஸ் வந்துக்கிட்டே இருக்கேன். சார், கதவை திறந்து வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு பேய் வருமான்னு பார்க்குறேன் நானும். ஆனால் வந்த படா காணோம் நம்மளுக்கு. ஆனால் ஏதோ ஒரு பேய், ஆனால் கிராஸ் பண்ணிட்டு தான் போவோம் கைஸ். இங்கே பாருங்க, இங்கே தான் நான் நினைக்கிறேன், என் ஒப்பீனியன் அங்கே தான் நினைக்கிறேன்னு பார்த்தா கதவு அதுக்குள்ளே பெல் அடிச்சு திறந்து வச்சுட்டாங்க. ஏற்கனவே இந்த பேய்ங்கத்தொல்லை தாக்க முடியல, இதில் மணி அடிச்சு கதவை வேற திறந்து திறந்து விட்டுறானுங்க. சரி, இந்த ரூம்குள்ள வந்து கொஞ்சம் எட்டி எட்டி பார்ப்போம் கைஸ். பேய் வராதன்னு ஒரு மன நம்பிக்கையில எட்டி எட்டி பார்க்குறோம். வருதா வருதான்னு பார்த்தா சத்தம் அடங்கிருச்சுன்னு சொல்லி வாய முடியல கைஸ். அதுக்குள்ளே சத்தமே வந்துருச்சு, கதவு மூடிச்சு. நம்ம நல்ல நேரத்துக்கு கதவு மூடினாலும் பெரிய விஷயம் கைஸ். என்ன வாசலே ஒத்து ஒத்து பார்க்கலான்னு பார்த்தா இப்போ பாருங்க கைஸ், நல்லா வாசலை மட்டும் பாருங்க. ஆனால் ஸ்லோ மோஷன்ல பார்த்தா கிராஸ் போய்கிட்டு இருக்கு கைஸ். கொய்யால பையன் நெஞ்சு ஒரு நிமிஷம் நின்றுச்சு கைஸ். யாருக்கு இங்க பாருங்க கைஸ், ரன்னுன்னு காட்டுறேன். கொய்யா ஜஸ்ட் மிஸ் உள்ள வந்துட்டேன் கைஸ். இப்போ பாருங்க, இந்த பக்கம் ஒரு கிராஸ் ஆகும் பாருங்க கைஸ், கிராஸ் கொய்யால. இங்க பாருங்க கைஸ். கைஸ் ஆனால் மொட்டையன் வந்து மேலே இருக்கு, ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்காங்க கைஸ். அவனை மட்டும் நம்ப முடியல கைஸ். கிராஸ் உட்கார ஒரு விதத்துல நம்பலாம், ஆனா மொட்டையனை நம்ப முடியாது கைஸ். ஷிஃப்ட் இந்த பக்கம் போட்டுக்கிட்டு கீழேயும் போறான் மேலேயும் பார்த்துக்கிட்டு இருக்கா ஷிஃப்ட் வேலையா. இப்போ பாருங்க ஸ்பீட் பட்டன் அமைக்கிட்டு செம்ம ஸ்பீடா போய்கிட்டு இருக்கு. வெளியே கண்ணு இருக்கு, கண்ணை எடுத்து வச்சுட்டோம் கைஸ். அப்பா கைஸ், இன்னும் 4 மூட்டை எடுத்தா நம்ம இந்த கேமே முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்குள்ள நம்ம போகலாமாட்டு இருக்கு கைஸ். ஆனால் அதுக்குள்ள நம்ம இந்த கேமை முடிக்கணும். இங்க பாருங்க, மணி அடிச்சு விட்டு திறந்து வச்சுட்டாங்க எல்லா ரூமையும். சரி, இன்னொரு ரூம் நம்ம போய்கிட்டே இருக்கணும் கைஸ். இங்க பாருங்க கைஸ், வெப்சைட் டோர் இங்கே தான் இருக்கு. இங்கே தான் நம்ம தப்பிக்க முடியும். அதுக்கு 4 மூட்டை நம்ம எடுத்தா மட்டும் போதும் கைஸ். சீக்கிரம் சீக்கிரம் இந்த ரூம்குள்ள போய் இங்க சொல்லி வாய முடியல, பேய் வந்துருச்சு கைஸ். சரி, இந்த கபோர்டு ஓப்பன் பண்ணுவோம். டேய் சீக்கிரம் கபோர்டு ஓப்பன் பண்ணி கொடுங்கடான்னு பார்த்தா 2 மூட்டை கொடுத்துருக்காங்க. 18 மூட்டை கிடைச்சிருக்கு கைஸ். இன்னும் ரெண்டே ரெண்டு மூட்டை எடுத்து வேணும் கைஸ். எங்க அந்த 2 மூட்டையை பார்த்து இந்த கபோர்டு ஓப்பன் பண்ணி பாருங்க கைஸ். சூப்பர் கைஸ், 20 மூட்டை எடுத்தாச்சு, கண்ணை எடுத்தாச்சு கைஸ். இப்போதைக்கு நம்ம இங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். இங்க பாருங்க, எய்த்தாப்புல ஒரு கண்ணு இருக்கு, கண்ணை எடுத்துக்கலாம் கைஸ். இப்போ பாருங்க கைஸ், அந்த பேய் எங்க வருதுன்னு கண்ணை வச்சு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் கைஸ். எங்க தான் இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இப்போதான் கைஸ் மொட்டையன் வந்து மேலே போறான் போல இருக்கு கைஸ். இன்னொன்று ரெண்டாவது மாடியில யாரோ இருக்காங்க போல இருக்கு guys. அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒரு பேர் இருக்கு. மேல ஒண்ணு இருக்கு, கீழே ஒண்ணு இருக்கு கேஸ். அதனால கேஸ், வெப்சைட் டோரை கண்டுபிடிச்சு நம்ம இந்த சாப்டரை இதோட கேமை முடிச்சாச்சு கேஸ். யாரும் வரலன்னு நினைச்சிட்டு உள்ள போயிட்டோம் கேஸ். அப்பா, இந்த சாப்டரே நம்ம இதோட முடிச்சிட்டோம். வீடியோக்கு யாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க நல்லா இருக்குங்க கைஸ். இன்னொன்று நம்ம இது வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம், ஆனால் அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. இன்னும் நம்ம ரெண்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். இந்த கேம் பேவையும் கண்டிப்பாக நான் போட போறேன் கைஸ். இன்னும் இந்த ரெண்டு வீடியோ போட்டாங்கன்னா இந்த சாப்டரே, இந்த கேமே நம்ம இதோட க்ளோஸ் பண்ணிட்டோம் கைஸ், முடிச்சிட்டோம். இன்னொரு வீடியோல கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். Bye guys.
Audio Jungle.